அனைவருக்கும் வணக்கம். பணம் குவிய நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, 9 வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 9 வெந்தயம் இருந்தால் போதும், உங்களுக்கு பணம் வந்து கை நிறைய சேர ஆரம்பிக்கும். இந்த 9 வெந்தயத்தை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, புதன்கிழமை இரவுக்குள்ளே செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை காலை 6 to 7 நீங்கள் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பண்ணலாம், அல்லது வியாழக்கிழமை இரவு 8 to 9 இந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். புதன்கிழமையும் இந்த பரிகாரம் செய்யலாம், வியாழக்கிழமையும் செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சரியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். எப்படி இதை செய்யணும் அப்படின்னா, 9 வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியை வந்து சதுரமாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த 9 வெந்தயத்தை மட்டும் நீங்கள் வைத்து முடிச்சு போல் கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் தூங்கும் இடத்தில், அதாவது நீங்கள் தூங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த தலகாணி கடியில் வந்து வைக்கணும். அதற்கு முன்னாடி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணத்தை வந்து நீங்கள் நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வைத்தே பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் தூங்குற இடத்துல தலகாணி கடியில் நீங்கள் வச்சிடலாம். வைத்துட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு அப்படியே பணம் வைக்கிற இடத்துல அதை வச்சுருங்க. உங்களுடைய பீரோலோ அல்லது அஞ்சரை பெட்டியிலோ எடுத்து அதை வச்சுருங்க. உங்களுக்கு வந்து செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, வெந்தய டப்பாவில் ஒரு 5 ரூபாய் நாணயம் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செல்வம் சேர ஆரம்பிக்கும். அடுத்து வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அந்த வெந்தயத்துக்குள்ளே ஒரே ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் முடிச்சு போல் கெட்டிடணும். அதாவது வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவும் ஒரு துண்டு மஞ்சளும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கெட்டி மஞ்சள் நிற துணியில் நீங்கள் கெட்டணும். கெட்டிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சாலும் உங்களுக்கு வந்து குரு பகவான் ஆக்டிவேட் ஆகி நமக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் வந்து தங்க சேரணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். அடுத்து அதை விட மிகவும் முக்கியமான ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பர்ஸ்லேயே நீங்கள் வெந்தயத்தை போட்டு வச்சீங்க அப்படின்னா பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பவுமே ஒரு ரொட்டேஷனில் வந்து அந்த பணம் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய பர்ஸில் வந்து நம்ம போட்டு வைக்கணும். புதன் அல்லது வியாழக்கிழமை 2 நாளுமே வெந்தய பரிகாரம் செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு பலன் நமக்கு கொடுக்குது. அதனால் நீங்கள் வந்து பர்ஸில் போட்டு வச்சுருங்க. எத்தனை வெந்தயம் போடணும் அப்படின்னா 9 வெந்தயம் போடலாம். போட்டு நீங்கள் 9, 3, 5, 7 அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வெந்தயம் போட்டு வச்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு அகல் விளக்கில் வச்சுருங்க. அந்த அகல் விளக்கில் வந்து படிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, படிகாரத்தை வைத்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வம் வந்து சேர ஆரம்பித்துட்டே இருக்கும். அதாவது குரு பகவானுக்கும் வெந்தயத்திற்கும் தொடர்பு இருக்கின்றது.
நமக்கு வந்து வெந்தயத்தை வைத்து நம்ம செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமே நமக்கு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் இந்த பரிகாரம் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இதை நீங்கள் எப்போது எடுக்கலாம் அப்படின்னா 9 நாட்கள் கழித்து எடுக்கலாம். அல்லது நீங்கள் இன்றைக்கு செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் இதே நாள் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போற்றலாம். வெந்தயத்தில் எந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கின்றதோ அதே அளவுக்கு நமக்கு பணத்தை ஈர்க்கிற குணங்களும் அந்த வெந்தயத்திற்கு அதிகமாகவே இருக்கின்றது. வெந்தய பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்த ஒரு பரிகாரம் தான். இந்த வெந்தயத்தை வைத்து இப்படிலாம் நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். வெந்தயத்தை எடுத்துக்கோங்க, உங்கள் உள்ளங்கைக்குள்ள வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஏதாவது நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிக்கோங்க. எவ்வளோ பணம் வேண்டுமோ அதை பாசிட்டிவாக நினச்சிட்டு அந்த வெந்தயத்தை எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்றலாம். தண்ணியில் போட்டு நம்ம சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லது. அதாவது உடனே அப்படி போட்டு நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா முடியாது. கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். நீங்கள் வெந்தயத்தை வைத்து என்ன நினைத்து நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே உங்களுடைய வேண்டுதல் வந்து நடக்கும். தினமும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், ரொம்ப எளிமையானது. எத்தனை வெந்தயம் போடணும் அப்படின்னா ஒரு 3 4 5 வெந்தயத்தை மட்டும் போட்டால் போதும். 9 வரை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். போட்டு தினமும் இதை செய்து பாருங்கள். கட்டாயமாக 100% பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா. தினமும் 9 நாள் தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். பணம் தட்டுப்பாடாக இருக்குது, பண பிரச்சனை இருக்குன்றது, பணமே வீட்டுக்கு வர மாட்டேங்குது, எனக்கு எப்பவுமே கையில் பணம் தங்க மாட்டேங்குது அப்படி நினைப்பவர்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்று எளிமையானது நீங்கள் செய்து கொள்ளலாம். நான் நிறையா சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு வெந்தய பரிகாரமே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தரும். இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து வெந்தய தீபம் கூட நம்ம ஏற்றலாம். வெந்தய தீபம் ஏற்றினாலும் நமக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு கொடுக்கும். வெந்தய தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு தாம்பலத்தட்டில் வெந்தயத்தை பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். செய்துட்டு இந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் மண்ணில் போட்டிங்க அப்படின்னா வெந்தய செடி நமக்கு கிடைக்கும், வெந்தயக்கீரை கிடைக்கும். அதாவது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஓடும் தண்ணியில் கூட நீங்கள் போற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.